Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்டாவில் தான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு எல்லா ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே தெரியும். நம்ம Pothys மட்டும் இல்லாமல் Pothys சூப்பர் ஸ்டோரில் இருக்கிற எல்லா கலெக்ஷனும் வரும். Pothysல Pothys சூப்பர் ஸ்டோரில் வீக்லி ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அது எல்லாமே உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா festive and functional wear sarees தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே Basket sarees எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 to 50% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் யூஸ்வலாக இந்த சாரீஸோட ரேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸோட ரேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1005, 1002 அந்த ரேஞ்சில் இருக்கும். பட் இன்னைக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மேபி சில பேருக்கு இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தோணலாம். பட் இருந்தாலும் சாரியோட குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக ப்ரைஸ் இருக்கும். நிறைய பியூட்டிஃபுல் கலர்ஸ் இருக்குங்க, எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான ஆனியன் பிங்க்கில் உங்களுக்கு சில்வர் ஜரி வச்ச மாதிரி இந்த அழகான ஒரு சாரீ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 940 ருபீஸ், 25% ஆஃபரில் இருக்குங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி 10லேருந்து 50% வரைக்கும் தள்ளுபடி கொடுக்குறாங்க இந்த ஆடிக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெறும் 555 ரேஞ்சுக்குலாம் இருக்குது. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், செக் அவுட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர், ப்ளூவில் அதே மாதிரி சேம் டைப் ஆஃப் சாரி ப்ளூவில் பார்த்தீங்கன்னா 940 ருபீஸுங்க. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் இந்த டைப் ஆஃப் சாரீஸை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நல்லா ப்ளூவில் அழகாக பெரிய பெரிய புட்டாஸ், சில்வர் புட்டாஸ் போட்ட மாதிரி, அப்புறம் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ஹார்டின் ஷேப்பில் உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் தாராளமாக நீங்கள் ஒரு வெட்டிங்கே வேர் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப லைட் வெயிட் சாரீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தது பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல்லான மரூனில் உங்களுக்கு புட்டாஸ், சில்வர் புட்டாஸ் போட்ட மாதிரி டபுள் சைட் பார்டர், அது ஒரு டபுள் ஷேடு டியூவல் டோன் இருக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். பல்லு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம ப்ரிட்டி கலெக்ஷனுங்க, சான்ஸே எல்லாம் ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த எல்லோ, நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ, ரொம்ப ஒரு மாதிரி டல் எல்லோ, பட் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப டீசென்ட் ஒரு கலராக இருந்தது. ஃபுல்லாமே சில்வர் ஜரி தான் உங்களுக்கு. நீ காமிக்கிற எல்லா கலெக்ஷனுமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு சில்வர் ஜரியில தான் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ், நிறைய பேருக்கு கண்டிப்பாக அது ரொம்ப பிடிக்கும். அடுத்தது இந்த சாரி அழகான ப்ளூ, காப்பர் சல்ஃபேட் ப்ளூ, அப்புறம் ரெட்டு, எல்லா கலர்ஸும் இருக்குங்க. எனக்கு நான் கையில் கிடைக்கிற கலர் ரேண்டமாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது பாருங்கள், இது ஒரு மாதிரி ரெட்டு, பிங்கிஷ் ரெட் அப்படின்னு சொல்லலாம். பிங்க் இல்லாமல் ரெட் இல்லாமல் ஒரு கலர். அடுத்தது இது பாருங்கள், ஒரு பீச் மாதிரி ஒரு கலர். அதுலேயும் இதில் கோல்டன் பார்டர் போட்டிருக்காங்க. 1180. ஏன்னா இதில் பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. ஒரு சைட் குட்டி பார்டர், பாடி ஃபுல்லாக கோல்டன் புட்டாஸ். அண்ட் இது வந்து கோல்டன் சாரி, உங்களுக்கு பார்த்தா தெரியும். பார்க்க ஒரு பட்டு புடவை மாதிரியே இருக்குது பாருங்களேன். பட் ரொம்ப லைட் வெயிட் சாரீங்க. அடுத்தது இது பாருங்க, ரொம்ப ராயலாக இருக்குங்க இந்த சாரி. 940 ருபீஸ். நல்ல ஒரு சாண்டல் கலர் மாதிரி, அதில் உங்களுக்கு சில்வர் சரி, பார்க்கவே அப்படியே ரொம்ப எலிகண்ட்டாக ரொம்ப ரிச் அண்ட் ராயலாக தெரியுது அந்த சாரி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலி.
ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸும் பியூட்டிஃபுல். அடுத்தது நம்ம ஃபேவரட் மேங்கோ எல்லோ. நீங்களே பாருங்கள், எல்லோ எல்லோ ரொம்ப பிடிக்கும். அதுலேயே மேங்கோ எல்லோ இப்போ நான் பார்க்குறேன். இந்த சாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மங்களகரமான சாரி அப்படின்னு சொல்லலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா கோல்டனில் உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. Double side border and body ஃபுல்லாக புட்டாஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 1000 ரேஞ்சில் வரும். ரொம்ப ரொம்ப அழகான சாரீங்க. அடுத்தது பாருங்க, அடடா இங்கே பாருங்க, பிங்க்கில் வந்து கோல்டன் சாரி 870 ருபீஸ் வருதுங்க. செம்மையாக இருக்குது. இதுவும் double side border, golden saree and body ஃபுல்லாகவே உங்களுக்கு மைல்டாக ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது கிரே வித் ப்ளூ 1180க்கு காப்பர் சாரியில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்ல grey saree, blue border and temple design. பார்டரில் வந்து டெம்பிள் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரி. ஸோ எல்லா பாஸ்கெட்டையும் ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியலங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட்டில் 550. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி நான் சொல்லியிருப்போம் ஆல்ரெடி. இதெல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸ் தாங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்ட பார்டர் சாரீ. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததுல இந்த மாதிரி திக் பார்டரில் பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்ட. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ் மட்டும் தான். நல்ல அழகான ஒரு செர்ரி ரெட் அப்படின்னு சொல்லலாம். அதில் உங்களுக்கு அழகாக கோல்டனில் ஜரி ஒர்க் பண்ண மாதிரி பல்லு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஸ்ட்ரைப்டு பல்லு தான் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல். இதோட சாரீ கலரே ஒரு ஹைலைட் அப்படின்னு சொல்லாங்க. நார்மலாகவே எனக்கு இந்த மாதிரி பிளெயின் கலர்ஸ் ரொம்ப பிடிக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது நல்லா கான்ட்ராஸ்டாக அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் இது பார்த்தீங்கன்னா நல்ல ப்ளூவில் அழகாக உங்களுக்கு சரி போட்ட மாதிரி 550 ருபீஸ் மட்டும் தாங்க. இதெல்லாம் வெறும் 550 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க 940, 870ன்னு. பட் நீங்கள் பின்னாடி வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்த்தோன்னா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, பரவாயில்லையே இந்த சாரி இவ்வளோ கம்மியாக இருக்கேன்னு. நிஜமாக சொல்கிறேங்க, 550, 555க்குலாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. டேரெக்டாக நீங்கள் ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கே நிறைய கலெக்ஷன்ஸ், அழகழகான கலெக்ஷன்ஸ் தெரியும். அடுத்தது இந்த சாரி பாருங்கள், 765. அழகான ஒரு ஃப்ரெஷ் க்ரீன் ஒரு பேரட் க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் சாரி. அதில் பார்த்தீங்கன்னா silver border, double side border, சிம்பிளாக இருக்குது. அடுத்தது பீச் கலரில் நல்ல லாங் பார்டர். இது செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது எல்லாமே 555, 540 அந்த ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான். 500 ரேஞ்சில் இருக்கிற சாரீஸ் தான். செம்ம பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. அதான் பாருங்களேன், எனக்கு எது எடுக்கிறதுனே தெரியாமல் அப்படியே இது அப்படியே தடுமாறுற அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் அப்படியே குமிஞ்சு போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்தது இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் அண்ட் கோல்டு ரெண்டுமே இருக்குது பாருங்க. ப்ளூவில் வந்து பாடி ஃபுல்லாக கோல்டன் சாரி அண்ட் பார்டர் மட்டும் உங்களுக்கு சில்வர் சாரி. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இது பாருங்க, நல்ல ஒரு க்ரீனில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக புட்டாஸ் இருக்குது. அண்ட் ஒரு ஆன்டிக் கோல்டில் உங்களுக்கு டபுள் சைட் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல் சாரி. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா Pothys வந்து பிடிக்கலன்னு யாருமே திரும்பி போக மாட்டாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும்.
ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. அது இப்போ ஆடிக்கு நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் நிறைய போட்டிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் டேரெக்டாக ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணுங்க அப்படின்னு. வந்தீங்கன்னா வாங்காமல் போக மாட்டீங்க. இது மட்டும் இல்லாமல் இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில். இனி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய சில்க் சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. பை ஒன் கெட் ஒன்ல இருக்குது. அப்புறம் 50% ஆஃபரில் அந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தது my favourite இந்த சாரீ தாங்க. Blue, dark blue, sky blue காம்போவில் பாடி ஃபுல்லாக குட்டி குட்டி புட்டாஸ் வச்ச மாதிரி நல்லா ஒரு சைடு லாங் பார்டர், ஒரு சைடு ஸ்மால் பார்டர். இந்த கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. நேரில் பார்க்க ஒரு மாதிரி sky blue and dark blue. 1180 இதோட ப்ரைஸு. எனக்கு நேரில் பார்க்கும்போது இந்த கலர் காம்போ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப டீசெண்டாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் ரொம்ப நிறைய வாட்டி அதை எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், என்னடா இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய சாரீஸ் இருக்குது. அடுத்து இந்த பிங்க் பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா 870. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் அண்ட் கோல்டு ரெண்டு சாரியுமே கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டனில் உங்களுக்கு அந்த ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் சரியில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கலர் பாருங்கள், சான்ஸே இல்லை, எவ்வளோ அழகு பாருங்களேன். ஒரு ஆனியன் ஸ்கின் கலரில் உங்களுக்கு புட்டாஸ் நல்ல கிராண்ட். இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னு வைங்களேன், அப்படியே ஹைஃபையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வராமல் போயிடாதீங்க, கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள், எக்கச்சக்கமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்று கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.